அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதினேழு. இதில் அந்த அம்மாவுக்கு, அதாவது அந்த ராணிக்கு பிரமுகர்கள்லாம் ஒன்று கூடி என்ன பண்ணாங்க, நம்மள்கிட்ட படை இருக்குது, அதிகாரம் இருக்குது, நீங்களே ஒரு முடிவு எடுங்க, நீங்கள் எதை கட்டளையிட்டாலும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரமுகர்கள் சொன்ன உடனே அதற்கு இந்த ராணி அந்த பிரமுகர்களுக்கு பதில் சொல்கிறாங்க. மன்னர்களில் பொதுவாக ஒரு ஊரில் நுழைந்தால் அதை பாழாக்கி விடுவார்கள், வளங்களை எல்லாம் அழித்து விடுவார்கள். என்ன போருன்னு உள்ள நுழைஞ்சா அவ்வூரில் மதிப்பு மிக்கவர்களை ரொம்ப இழிவாக கருதி நாசமாக்கி விடுவார்கள். என்ன இப்படித்தான் பொதுவாக போர் வாருன்னு வந்துட்டா இப்படித்தான் செய்வார்கள். நான் அவர்களிடம் ஒரு அன்பளிப்பை அன்பளிப்போடு ஒரு குழுவை அனுப்புகிறேன். அப்படி அனுப்பப்பட்டோர் என்ன முடிவுடன் திரும்புகிறார்கள் என்று கவனிக்கப் போகிறேன் என்று அவங்க அந்த அம்மா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை நீங்கள் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு ஆகிய வசனத்தில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்க அனுப்பின அந்த தூதுவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அன்பளிப்போடு வர்றாங்க. அதாவது ஸுலைமானிடம் தூதுவர் வந்தபோது அந்த அன்பளிப்பை அவங்கள்ட்ட கொடுத்த உடனே என்ன சொல்கிறாங்க, செல்வத்தால் எனக்கு உதவுகிறீர்களா, நீங்கள் எனக்கு லஞ்சம் கொடுக்க வந்திருக்கீங்களா, செல்வத்தால் உதவ வந்திருக்கீங்களா, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதை விட எனக்கு மிக அதிகமாக வழங்கி இருக்கிறான், அது மிகவும் சிறந்தது. மாறாக உங்கள் அன்பளிப்பில் நீங்களே மகிழ்ச்சி அடையுங்கள், அதை வச்சு நீங்களே சந்தோஷப்பட்டுங்க, எனக்கு தேவையில்லை. அவர்களிடம் திரும்பி செல்வீராக. அந்த அன்பளிப்பு கொண்டு வந்தவர்களை யாரு, அந்த ராணியிடம் திரும்பி செல்வீராக. அவர்கள் எதிர்க்க முடியாத கடுமையான படைகளுடன் அவர்களிடம் நாம் வருவோம். சிரம சிறுமைப்பட்டு இழிந்தோராக அங்கிருந்து அவர்களை வெளியேற்றுவோம். எச்சரிக்கை என்ற எச்சரிக்கையோடு அந்த வந்த அன்பளிப்பு கொண்டு வந்த அந்த தூது குழுவினருக்கு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த எச்சரிக்கையை கொடுத்து அனுப்புகிறார்கள். இதை நீங்கள் வந்து இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஆகிய வசனங்களில் பார்க்கலாம். ஆக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு கட்டுப்பட்டு முஸ்லீம்களாக வந்துவிடுங்கள் என்ன ஆட்சிக்கு கீழேன்னு சொல்லி கடிதம் எழுதுகிறாங்க. அந்த அம்மா அன்பளிப்பு கொடுத்து ஆளை கரை பண்ண பார்க்குது. அதெல்லாம் நடக்காதுங்கிறத தெளிவாக சொல்லி விட்டுட்டாங்க. அடுத்து பார்ப்போம்.